இப்போ dogs வந்து ரோட்ல இருக்கக்கூடாதுன்றாங்க, வீட்டில் இருக்கக்கூடாதுன்றாங்க. நாங்கள் ஒரு ஷெல்டர் வச்சு அதில் அப்போ எங்கே தான் dogs இருக்கணும்னு நினைக்கிறாங்க தெரியல சார். ஏன்னா வந்து அவங்க இன்னும் தெருநாய்க்கள் வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பெல்லாம் வந்து குப்பை தொட்டின்றதே இல்லாத ஒரு கண்டிஷனு. அதுல வந்து அந்த குழந்தை எங்க சாப்பிடுவாங்க? சில ஃபீடர்ஸ் ஃபீட் பண்றாங்கன்னா அவங்கள ரொம்ப ரொம்ப அராஜகம். இப்போ நான் ஃபீட் பண்ண போறப்போ, நைட்டு ஃபீட் பண்ண போறப்போ என் ட்ரெஸ்ஸே இல்லாம அம்மனமா வந்து சண்டை போடுறாங்க என்கிட்ட. ஆஹ் ஆனா எனக்கு சாப்பாடு போடுறப்போ ஒரு ஒரு dogs இப்போ நான் ஃபீட் பண்றப்போ எனக்கு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
அந்த ஏரியா
அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லா டாக்ஸையும் கொண்டு கொண்டு வந்து எங்களோட வீட்டு வாசல்ல குப்பை தொட்டியில நான் இருக்கிற சரௌண்ட்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு போக மனசு வராதால நம்ம கொண்டு வந்து கொண்டு வந்து என் பக் என் வீட்லயே வச்சிருந்து நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சோம். அப்படியே பத்து நாய் வந்து நாற்பது நாய் ஆச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு லேண்டு ஒருத்தவங்ககிட்ட வந்து பேசி அந்த லேண்ட்ல ஷெட்டு போட்டிருந்து நான் அதுல வச்சிருந்தோம். அப்படியே ஆயிட்டு ஒரு நூத்தி இருபது dogs, அதாவது எல்லாமே திணிக்கப்பட்டது தான். நம்ம போய் தேடி போல எல்லாத்தோட சாவு வந்து கொடுமையா இருக்கு தெருவுல.
யூ
இடம் அதாவது எந்த ஷெல்டர்லுமே எந்த ஹாஸ்பிட்டலுமே வந்து டிஸ்டம்பர் dog அலோட் கிடையாது. இப்போ அந்த மாதிரி குழந்தைகளை காப்பாற்ற முடியுதோ இல்லையோ, அவங்களுடைய கடைசி காலம் ஒரு பீஸ்ஃபுல் டெத் கொடுக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த அதுக்காக நாங்கள் இடம் நிறைய பார்த்தோம். எங்களுக்கு பண பிரச்சனையால எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் கவர்மெண்ட்டுக்கிட்டையும் அதை தான் கேட்குறோம், அந்த மாதிரி ஒரு இடத்த கொடுத்து இந்த குழந்தைக்கு இந்த ஸ்பெஷல் வந்து கெனல் டிஸ்டம்பரும் பாரோவும் அதுதான் ரொம்ப டாக்ஸை கொல்லு கொல்லுது. அந்த மாதிரி குழந்தைகளை காப்பாத்துறதுக்கு தான் நான் ஒரு என்னோட பெரிய கனவு அதுதான்.
என் பேர் மெட்டில்டா.
அப்புறம் வந்து நான் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து இந்த அனிமல்ஸ்க்காக சேவை பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு ப்ரைவேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஆக்சிடெண்ட்டில், ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட்டில் என் வேலை போயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ட் பியூட்டிஷியன்ஸு, அது என்னோட ப்ரொஃபஷ்னலு. ப்ளஸ் நான் வந்து சேவையாக பண்ணுறது வந்து எல்லா அனிமல்ஸ்க்கும், ஆடு மாடு கோழி பன்னின்னு எல்லாருக்குமே வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து முக்கால்வாசி மாடுகளை ரோட்டில் அடிப்பட்ட மாடுகள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக கொண்டு போகிறது, என்னுடைய சின்ன ஷெல்டர் மாதிரி ஒன்று நடத்தி வச்சுருக்கேன். அதில் கொண்டு வந்து பார்த்துட்டு இருக்கல. டா dogs வந்து ரோட்டில் அடிப்பட்ட dogs ப்ளஸ் நிறைய டிசீஸில் இருக்க dogs வந்து நாங்கள் என்னோட இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன். நான் ரோட்டில் ப்ளூ கிராஸ்லேருந்து ஒரு குட்டி பப்பி வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு ரொம்ப ஏதோ என்ன டிசீஸ்னே அப்போ எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்போ தான் அந்த ப்ளூ கிராஸில் எடுத்துகிட்டு போயிட்டு அவ்வளோ ஒரு சண்டை போட்டு, ஏன்னா உடம்பு ஃபுல்லாக ஒரு ரெட் கலர் ரேஷஸ்ஸு கண்டினியூஸாக அந்த இழுப்பு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அது ரொம்ப சண்டை போட்டு அந்த குழந்தைய நான் காப்பாத்தினேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் என்கிட்ட தான் இருந்தாங்க. அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆனது எனக்கு. செகண்ட் வந்து ஒரு குழந்தைய வந்து அபேண்டன் பண்ணிட்டாங்க. ப்ளூ கிராஸ் பக்கத்துல நிறைய dogs அபேண்டன் ஆகும். அதுல ஒரு குழந்தை வந்து பர்டிகுலர் ஒரு குழந்தை வந்துட்டு பொமோரியன், அவங்க அந்த பிரீடு கண்டினியூஸா குட்டி போட வச்சு அவங்களோட யூட்ரஸ் வந்து வெளியில வந்து ஃபுல்லா புழு வச்சு அப்படி ஒரு நாத்தத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அந்த குழந்தை எங்க போறதுன்னு தெரியாம கரெக்டா என்னோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருந்தாங்க. இப்போ அவங்கள நான் வந்து தூக்கிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து கிட்டத்தட்ட அவளை நான் ரொம்ப காப்பாற்ற ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னோட எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த டாக்டர் எனக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாரு. ஏன்னா ஒரு தெருநாய்க்காக இவ்வளோ போராடுறீங்கன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஏன்னா அதுதான் நான் ஃபர்ஸ்ட் எடுத்த ஒரு கேஸ். அந்த குழந்தை வந்து நான் காப்பாற்ற ரொம்ப இது பண்ணி அப்புறம் ஃப்ரீயாக சர்ஜரி பண்ணி அவங்க டூ இயர்ஸ் என்கிட்ட வாழ்ந்தாங்க. வாழ்ந்து அந்த கேன்சர், அவங்க கேன்சர் வந்து உள்ள ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக இருந்தாலும் இறந்துட்டாங்க. ஆனால் அதுலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நிறைய குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி நோயிலேருந்து நான் காப்பாற்றிட்டு இருக்கேங்க சார்.
ஒரு ஷெல்டராக ரன் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த எண்ணிக்கை எப்படி கூடுச்சுன்னு சொல்ல முடியுமா? ஒன்று ரெண்டுன்னு தான் ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானது வந்துருச்சு.
நூற்றி இருபது
இந்த எண்ணிக்கை வந்து எப்படி உங்களுக்கு வந்து திணிக்கப்பட்டுச்சா, இல்லை இதை வந்து என்ன மாதிரி கட்டாயம் ஏற்பட்டுச்சு?
இல்லை.
இதனால நீங்க படுற பிரச்சனைகள் என்ன, ஃபேஸ் பண்ற பிரச்சனை?
இதுக்கு முன்ன வந் இதுக்கு முன்ன வந்து என்கிட்ட இருந்தது வந்து ஒரு பத்து dogs தான். அப்போ நாங்கள் வாடகை வீட்டில் இருந்ததால பத்து dogs தான் வச்சுருந்தோம். தெரு நாய்களுக்கு சாப்பாடு மட்டும் போடுவோம். ட்ரீட்மெண்ட் ஃபுல்லுமே நம்ம ப்ளூ கிராஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஷிஃப்ட் ஆகி வரப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு சாப்பாடு போடுறப்போ ஒரு ஒரு dogs இப்போ நான் ஃபீட் பண்ணுறப்போ எனக்கு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லா டாக்ஸையும் கொண்டு கொண்டு வந்து எங்களோட வீட்டு வாசல்ல குப்பை தொட்டியில நான் இருக்கிற சரௌண்டில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு போக மனசு வராதால நம்ம கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த பக் என் வீட்லயே வச்சிருந்து நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சோம். அப்படியே பத்து நாய் வந்து நாற்பது நாய் ஆச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு லேண்டு ஒருத்தவங்ககிட்ட வந்து பேசி அந்த லேண்ட்ல ஷெட்டு போட்டிருந்து நான் அதுல வச்சிருந்தோம். அப்படியே ஆயிட்டு ஒரு நூத்தி இருபது dogs, அதாவது எல்லாமே திணிக்கப்பட்டது தான். நம்ம போய் தேடி போல எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல இந்த தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி என் வீட்டு வாசல்ல எல்லாம் போட்டுட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம அவங்கள எங்க கொண்டு போய் விடுறதுன்னு தெரியல. முக்கால்வாசி என்கிட்ட வந்தவங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆக்சிடென்ட் கேஸ். அப்போ அவங்க ரெடி பண்றதுன்றது ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா ஒரு கால் ஃப்ராக்சரா அந்த அந்த ஃப்ராக்சர் கூடுறதுக்கே ரெண்டு மாசம் ஆகும். ஸ்பைன்ல ப்ராப்ளம்னா ரொம்ப ஆகும். இப்போ இந்த மாதிரி குழந்தைகளை நான் காப்பாற்றி ரோட்ல என்னால் விட முடியாதால இப்போ நூத்தி இருபது ஆயிட்டாங்க. இதுல சவால் ரொம்ப சவாலான விஷயம்னா எங்களுக்கு வந்து மெடிசின்ஸ் ரொம்ப பிரச்சனையில போகுது. ஏன்னா டாக்டரோட ஃபீஸ் நாங்கள் எல்லாம் ப்ரைவேட்ல பாக்குறதால டாக்டரோட ஃபீஸ் பிரச்சனை இருக்கு. இப்போ இடம் பிரச்சனை இருக்கு. சாப்பாடுக்கு ஒரு நூத்தி இருபது டாக்ஸ்க்கு நாங்கள் சாப்பாடு போடணும்னா என்னோட வருமானம் வந்துட்டு அந்த அளவுக்கு வராது எனக்கு. அதுல வந்து நான் இவ்வளோ பெரிய பார்க்கணும்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு.
உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஒரு மாதம் முதல்ல எப்படி போயிடலாம். அதாவது இப்போ பப்ளிக் தான் இந்த மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு ஆளாக்கி இருக்கு இல்லையா? உங்களுக்கு வந்து பேஷனாக இருக்குது, அது வேறு விஷயம்.
ஆமா.
ஆனால் அதையும் தாண்டி வீட்டுக்கு முன்னாடி கொண்டாந்து போட்டு போகிறது, அடிபட்டது போட்டு போகிறது, சாப்பாடு போட்டு இப்படி போட்டு போட்டு பப்ளிக் வந்து உங்கள்கிட்ட வந்து இத்தனை எண்ணிக்கையை கூட்டினதுக்கு முக்கியமான காரணம் பப்ளிக்.
ஆமா.
இப்போ அதே பப்ளிக் தான் சாப்பாடு போடாதன்னு சொல்லுது, இங்கே இங்கே நாய் இருக்கிற சத்தம்னு சொல்லுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த இந்த சுயநலத்தையோ இந்த இந்த பேட்டர்ன் ஒரு மக்களோட இதை எப்படி பார்க்குறீங்க சொல்லுங்க. அதாவது நம்ம மேலே இவ்வளவு திணிச்சிட்டு திருப்பி நம்மளையே இப்படியே சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ஒரு வேதனையோ வலியோ ஆதங்கமோ இருக்கா அவங்கள்ட்ட?
இருக்கு சார். அது வேதனையோட கோவம் அதிகமா வரும் பப்ளிக் மேல. ஏன்னா வந்து dogs வந்துட்டு எங்கிருந்தோ வேற கிரகத்துலேருந்து வரல, நம்மளோட அவங்களாம் வந்து நம்ம வீட்டு விலங்குகள் தான். சிங்கம் புலி மாதிரி அவங்கள பார்த்து பயந்துட்டு இருக்காங்க நிறைய பேர். எனக்கு முக்காவாசி என்ன பிரச்சனைனா வந்துட்டு ஓனர்ஸ் தான் அபேண்டன் பண்ண. ஒரு வீட்டில் ஒரு dogs நீங்கள் வளர்க்குறீங்கன்னா அந்த குழந்தைக்கு உண்டான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். ஒரு dog அடாப்ட் பண்ணுறோம்னா இத்தனை வருஷம் கமிட்மெண்ட் இருக்கு, அது இருந்தால் மட்டும் நம்ம dog எடுக்கணும். அங்கங்கே தெருவில் dogs விட்டுட்டு அந்த டாக்ஸோட பாப்புலேஷன் தான் அதிகமாக இருக்குது. தெரு நாய்க்களோட ரோட்ல அபேண்டன் ஓனர்ஸ் அபேண்டன் பண்ணுற dogs இருக்கு. முதல்ல வந்து பப்ளிக் வந்துட்டு அவங்களும் ஒரு உயிர்ன்றத மதிக்கணும் ஃபர்ஸ்ட். ஏதோ தேவையில்லாத ஒரு உயிரை பார்க்குற மாதிரி ஒரு, அதாவது அவங்க அந்த சிங்கம் புலியை பார்க்குற மாதிரியே தான் அந்த குழந்தைங்களை பார்க்குறாங்க. அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்லியா குழந்தைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு கருணையை சொல்லி கொடுக்கணும். கல்லை தூக்கி அடிக்கக்கூடாது, அவங்களும் ஒரு உயிர்ன்றத சொல்லி கொடுத்து மதிக்க வைக்கணும். அப்பதான் இது மாறும். ஏன்னா வந்து அவங்க இன்னும் தெருநாய்க்கள் வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பெல்லாம் வந்து குப்பை தொட்டின்றதே இல்லாத ஒரு கண்டிஷனு. அதுல வந்து அந்த குழந்தை எங்க சாப்பிடுவாங்க? சில ஃபீடர்ஸ் ஃபீட் பண்றாங்கன்னா அவங்கள ரொம்ப ரொம்ப அராஜகம். இப்போ நான் ஃபீட் பண்ண போறப்போ, நைட்டு ஃபீட் பண்ண போறப்போ என் ட்ரெஸ்ஸே இல்லாம அம்மனமா வந்து சண்டை போடுறாங்க என்கிட்ட. ஆஹ் ஆனா அதையும் நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன். நான் சிங்கிள் லேடியா தான் போய் சண்டை போடுறது. ஆனா போலீஸை கூப்பிடுவோம்னா கொஞ்சம் பயந்து போவாங்க. ஆஹ் ஆனா பப்ளிக் புரிஞ்சுக்கணும், இந்த உயிர்கள் இன்னும் வேற கிரகத்துல இருந்து வரல, இவங்களும் நம்மளோட ஒரு குழந்தையா வளரக்கூடியவங்க தான். ஆஹ் தெருவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால வந்து அவங்களையும் நம்ம வந்து கொஞ்சம் கருணையோட பார்க்கலாமே. பப்ளிக் அதான் சொல்றாங்க, நீ எடுக்காம இருந்தா ஏன் எடுத்த?
இல்லை மேடம், பிராணிகள் தானே சொல்லுவாங்க, அப்புறம் எதுக்கு எடுத்தீங்க?
இப்போ நீ சோறு போடத்தால், இப்ப எங்க வீட்டுல எல்லாம் போடல, எங்க வீட்டு வாசல்ல போடல, உன் வீட்டு வாசல்ல போடுறாங்கன்னா நீ சோறு போட்டாலும் உன் வாசல்ல போடுறாங்க, நீ ஏன் போடுற அப்படின்னு நம்மள கொஸ்டின் கேட்கிறாங்க. இப்ப முக்காவாசி என்னோட வீட்டுக்கிட்ட வந்து என்ன எனக்கு அப்ஜெக்ஷன் ரொம்ப கம்மி சார், என்கிட்ட யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்க.
ஓ,
ஆனா ஷெல்டர்ன்றப்போ அதுல பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா சவுண்ட் அதிகமா இருக்குன்றது. இப்போ அதுதான் இப்போ ஷெல்டர், இப்போ dogs வந்து ரோட்ல இருக்கக்கூடாதுன்றாங்க, வீட்டுல இருக்கக்கூடாதுன்றாங்க. நாங்க ஒரு ஷெல்டர் வச்சு அதுல அப்ப எங்கதான் dogs இருக்கணும்னு நினைக்கிறாங்க தெரியல சார்.
ஆக்சுவலாக இப்போ நிறைய இப்போ செல்ல பிராணிகள் வீட்டில் வச்சுருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
அவங்க ஒரு இருபதோ முப்பதோ இல்லை பத்தோ அந்த மாதிரி வச்சிருக்கும் போது பப்ளிக் வந்து எங்கே வந்து அவங்க ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு தோணுது அப்படின்னா, இந்த இவங்களோட சவுண்டு பயங்கரமாக இருக்கிறதோ, மெயின்டெனன்ஸ், அதாவது அங்கேருந்து பயங்கரமாக ஸ்மெல் வருது, இல்லை அந்த வீட்டுக்குள்ளே இருந்து தண்ணிகள்லாம் வெளியில் வருது, அந்த கழிவுகள் வெளியில் வருது, சரியாக மெயின்டைன் பண்ணல அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமாம். ம். ஆமாம். ஆமாங்க சார்.
அப்போ நீங்க வந்து பப்ளிக்கோட ஸ்மூத்தா இருக்கிறதா நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்.
உங்களுக்கு நீங்க எப்படி இதை மெயின்டைன் பண்றீங்க?
இல்லை, நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஃபைவ் டைம்ஸ் நான் நைட்டு பன்னெண்டு மணி ஆனால் கூட க கழுவிட்டு தான் படுப்போம். ஏன்னா வந்து நாங்கள் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம் இடத்த. அதே மாதிரி நீங்கள் க்ளீனிங்கில் வந்து நான் வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் சொல்லிட்டு ஒரு இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் நாங்கள் வாஷ் பண்ணுவோம் ஒரு டைமில். நெக்ஸ்ட் ஒரு வாட்டி மாற்றிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி ஈவினிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈவினிங்கில் வந்துட்டு மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைமும் வந்துட்டு மார்னிங் வந்து ஃபுல்லுமே சாம்பிராணி போடுவோம் எல்லாத்துக்குமே. நைட்டில் வந்துட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் வந்துட்டு இந்த கருஞ்சீரகம் போட்டு சாம்பிராணி போடுவோம். அப்புறம் இந்த கருஞ்சீரகம் போடுறப்போ அந்த இப்போ இந்த சிடி கேஸ்லாம் இருக்கு இல்லைங்க சார், அந்த மாதிரி குழந்தைகளுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருப்ப கூட கூட அந்த ப்ரீத் வந்து நார்மல் ஆகுது. இது நாங்கள் ஷெட்டில் பார்த்தது. அது மாதிரி ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து மனுஷங்களுக்கும் அந்த அந்த சுவாசிக்கிறப்போ நல்லது நடக்குது. ஏன்னா எனக்கு என்னோட யுனானி டாக்டர் சொன்னது அதெல்லாமே அந்த கருஞ்சீரகத்தில் வர அந்த வாசனை வந்து நிறைய வைரஸை கொழுதுன்றாங்க. அதனால என் ஷெட்ல வந்து எல்லா டிசீஸும் இருக்க டாக்டர் தான் இருப்பாங்க. ஆனால் ஸ்ப்ரெட் ஆனது கிடையாது ரொம்ப எனக்கு. நாங்கள் டெய்லி வந்து இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருப்போம். அது க்ளீனிங் முதல் முக்கியம் சார். க்ளீன் பண்ணணும். ரெண்டு டைம் நாங்கள் வந்து இந்த சாம்பிராணி புகை போடுறோம் எல்லாத்துக்குமே. போடுறப்போ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னா பப்ளிக் வந்து அப்ஜெக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்மளுடைய டாக்ஸோடைய அந்த கழிவெல்லாம் வெளில போகாமல் ட்ரைனேஜ்குள்ளே அனுப்பிட்டு ஒரு நாளைக்கு அஞ்சாறு வாட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இடத்த. சுத்தமாக இருந்தோம்னா நமக்கு பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க.
உங்களோட ட்ரீம், அதாவது ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா, ஒரு பெரிய ஷெல்டர் வைக்கணும் அந்த மாதிரியா, உங்களோட ட்ரீம் என்ன?
ஆமாங்க சார். என்னுடைய ட்ரீம் பார்த்தீங்கன்னா என்னோட ஷெல்டரில் இப்போ நான் சின்ன அளவில் பண்ணிகிட்ருக்கு. என்னோட ஷெல்டரில் வந்துட்டு இது நான் ரொம்ப நாளாக யோசிக்கிறது, தெருவில் இருக்கிற அந்த டிஸ்டம்பர் டாகுக்கும் பாரோ டாகுக்கும் ஒரு செக்ஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களோட சாவு வந்து கொடுமையாக இருக்குது தெருவில். இடம் அதாவது எந்த ஷெல்டர்லையுமே எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து டிஸ்டம்பர் dog அலோட் கிடையாது. இப்போ அந்த மாதிரி குழந்தைகளை காப்பாற்ற முடியுதோ இல்லையோ, அவங்களுடைய கடைசி காலம் ஒரு பீஸ்ஃபுல் டெத் கொடுக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த அதுக்காக நாங்கள் இடம் நிறைய பார்த்தோம். எங்களுக்கு பண பிரச்சனையால எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் கவர்மெண்ட்டுக்கிட்டையும் அதை தான் கேட்குறோம். அந்த மாதிரி ஒரு இடத்த கொடுத்து இந்த குழந்தைக்கு இந்த ஸ்பெஷல் வந்து கெனல் டிஸ்டம்பரும் பாரோவும் அதுதான் ரொம்ப டாக்ஸை கொல்லு கொல்லுது. அந்த மாதிரி குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு தான் நான் ஒரு என்னோட பெரிய கனவு அதுதான். அப்புறம் வந்து மாடுகள் மாடுகளில் பார்த்தீங்கன்னா இதே இப்போ நீங்கள் எப்படி நாய்களுக்கு வந்து இந்த மாதிரி நோய் ஸ்ப்ரெட் ஆகுதோ மாடுகளுக்கும் வந்து அம்மா போடுற மாதிரி இருக்குது. எல் எல்எஸ்டின்னு சொல்லுவாங்க, லம்பி ஸ்கின் டிசீஸ் சொல்லிட்டு. இன்னொன்று வந்து இந்த காலில் வர்ற அந்த புண்ணு மாதிரி வரும். அது அந்த மாதிரி நோய்கள் F M D foot and mouth disease சொல்லுவாங்க. அது இந்த ரெண்டு டிசீஸ் வந்தாலுமே எந்த ஷெல்டருக்குள்ளேயும் சரி எந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து மாடுகள் அலோடு இல்லை, ரோட்ல தான் திரிவாங்க. அது கொடுமையான சாவா இருக்கும் அவங்களுக்கு. எனக்கு வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி குழந்தைங்களை தான் எடுத்து இது வரைக்கும் நான் காப்பாற்றி ரெடி பண்ணி ஷெல் அவங்க கோஷாலாக்கு அனுப்புவோம். இப்போ இவங்க இந்த மாதிரி இடமே கிடைக்காத ஒரு குழந்தைங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்கணும் தான் என்னுடைய அது பெரிய கனவுங்க சார்.
இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வைப்பீங்கல்ல, இந்த ஆதரவற்ற பிராணிகள் தெருவில் ஓரளவுக்கு நார்மலாக வாழணும் அப்படின்னா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கையாக என்ன வைப்பீங்க? நிறைய இருக்கும் நமக்கு, ஆனால் ஒரு மேஜரான கோரிக்கை இதுதான் இவங்களுக்கு ஓரளவுக்கு சால்வ் இது சால்வ் பண்ணும் அப்படின்ற மாதிரி.
இது நிரந்தர தீர்வுனா கருத்தடை தான் சார் நான் சொல்லுவேன். தெருநாய்க்கள் வந்து பிரச்சனை வர்றதுக்கு காரணம் வந்து கருத்தடை இல்லாமல் அதிகமாக அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அதுக்கு நிரந்தர தீர்வா ஒரு நல்லபடியான ஒரு கருத்தடை பண்ணணும். கவர்மெண்ட்ல பண்றதும் வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து நார்மல் ட்ரைனான டாக்டர்ஸ் பண்ணணும். அப்படியே இந்த உள்ள இருக்க ஆர்கன்லாம் வெளியே பண்ணாம ட்ரைனான டாக்டர்ஸ் வந்து கருத்தடை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாதான் நிரந்தர தீர்வே கிடைக்கும் சார். டாக்ஸுமே வந்து சேஃபாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இது நான் வந்து ரெக்வஸ்டாக வைக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு டிஸ்பென்சரி மாதிரி ஒன்று இருக்குது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அதில் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு பேசிக் மெடிசின்ஸ் கொடுக்கணும். ஏன்னா எல்லா குழந்தைகளும் பாரோல சிடியில் வரப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரிப்ஸ் போட வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதை போட போடாமல் நிறைய நாய்கள் இறந்து போகுது. எல்லாராலையும் ப்ரைவேட்டுக்கு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியல. அப்போ லோக்கலில் இருக்கிற அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி மெடிசன்ஸை சப்ளை பண்ணி அந்த ஐவியில் மெடிசன்ஸ் போடணும். போட்டோம்னா லோக்கலில் இருக்க dogs அந்த அந்தந்த ஏரியாவில் இருக்க ஃபீடர்ஸ் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. அந்த நாய்களுடைய அந்த வலியும் கொஞ்சம் குறையும். இது நான் கவர்மெண்ட்டை வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறது, அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன டிஸ்பென்சரிக்கு வந்து தேவையான மெடிசன்ஸ் பேசிக்காக ஒரு பட்டர்ஃப்ளை நீடில் கூட அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிடையாது. தயவு செய்து அந்த மாதிரி போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றக்கூடியது என்ன பாரோ டிஸ்டம்பர் இருக்கிறப்போ கண்டிப்பாக அது தேவைப்படுது. ஐவியில் தான் எல்லாமே போடுறாங்க. அது போடக்கூடியதை எல்லா வசதியும் செஞ்சு தரணும்னு நாங்கள் கவர்மெண்ட்டை கேட்குறோம். கருத்தடையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கார்பரேஷனோ இல்லை பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எல்லா ஏரியாலையுமே ஃபீடர்ஸ் இருக்காங்க, ரெஸ்கியூவர்ஸ் இருக்காங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணலன்னா எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து டாக்ஸை பிடிச்சிட்டு அவங்க இதுக்காக ஒரு தனியாக ஒரு ஒரு வெப்சைட் கூட ஓப்பன் பண்ணலாம். நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எந்த நியரில் இருக்க கிளினிக்கு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு அப்படி போகிறப்போ எங்களுக்கு தெரியும் இந்த dog ஃபிட்டா ஃபிட் இல்லையா சொல்லிட்டு அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஃபீடர்ஸே கொண்டு போகிற அளவுக்கு வசதி இருக்கணும். அப்போ வந்து அதோட பாப்புலேஷனும் குறையும், டாக்ஸும் கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா இப்போ சிடி அந்த மாதிரி நோய் இல்லாமல் எங்களுக்கு தெரியும் dogs எப்படி. அதனால வந்து கவர்மெண்ட் வந்து எங்களை மாதிரி ஃபீடர்ஸ் என்கரேஜ் பண்ணி லோக்கலில் இருக்க சில ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு எங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் எங்களுக்கு கொடுத்தோம்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்களே கண்ட்ரோல் பண்ணிடுவோம். ஏன்னா அந்தந்த ஏரியாவில் இருக்க ஃபீடர்ஸே வந்து டாக்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக டாக்ஸால் எந்த தொல்லையும் வராது.
ஓகே மேடம், இப்போ வெளியில் உங்களை பற்றி இந்த ஃபீடர் சைடு, இந்த animal லவர் சைடு ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது உங்கள் கையில் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு பிராணி கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை எப்பாடுபட்டாவது அதை வந்து காப்பாற்றிடுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம்,
அது எப்படி அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பார்க்குறீங்க? அதை எப்படி அதுக்கு அது அந்த மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் என்ன எக்ஸ்ட்ரா என்ன இது எடுக்கிறீங்க எஃபோர்ட்டு?
ரொம்ப பொறுமை வேணுங்க சார். ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. ஏன்னா வந்து ஒரு டாக்ஸை நீங்கள் பார்க்கணும்னா, ஒரு dog படுத்துருச்சுனாலும் பார்க்கணும்னாலும் அந்த பொறுமையோட மெடிசன்ஸ் கொடுக்கணும். ஒரு மெடிசன்ஸ் வந்து நீங்கள் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். நாம் என்றைக்குமே அந்த இன்வால்மெண்ட் இருக்கணும் டாக்ஸோட. நான் அந்த நான் மெடிசன் கொடுக்குறப்போ அந்த dog ஒரு டூ டேஸில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா என் டாக்டர்கிட்ட கேட்பேன், அடுத்து என்ன மாற்றலாம், என்ன பண்ணலாம், dog அந்த மெடிசனால என்னென்ன மாற்றம் வருது, அதை நாங்கள் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ சிடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து கொண்டு போகிறாங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்க, வராங்க. ஆனால் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களை நாங்கள் வாஷ் பண்ணுவோம். நோஸ்லேருந்து வருதா, கண்ணில் வருதா, அந்த ப்ரீத்திங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ நெபுலைசேஷன் கொடுக்கலாமா, நாங்கள் தான் டாக்டர்கிட்ட கேட்போம், சார் மூக்குலேருந்து வருது நெபுலைசேஷன் கொடுங்க சொல்லிட்டு. அப்போ நாம் வந்து சில விஷயங்களை கற்றுக்கணும். அந்த இன் இன்வால்மெண்ட் ரொம்ப முக்கியம் சார். அந்த டாக்ஸ்க்கு இன்வால்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதனால தான் எங்ககிட்ட வர dogs வந்து கிட்டத்தட்ட எனக்கு eighty ninety percent ready ready ஆகிடுவாங்க சார். மீதி ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படி தான் வந்து எனக்கு பிரச்சனை இருக்கும். மற்ற எல்லாமே ரெடி ஆகிறதுக்கு காரணம் வந்து ரொம்ப டெடிக்கேஷனோடு இருக்கணும். நம்ம அதை வந்து ஒரு குழந்தையா பார்த்தோம்னா நமக்கு அந்த இது தெரியாதுங்க சார். நான் ஒரு ஃபீடர்ஸ்க்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறோம். என்னென்னா, நம்ம வந்து ஃபீட் பண்ணுறது மட்டும் இந்த லைஃப் கிடையாது. அந்த ஃபீட் பண்ணுற அத்தனை டாக்ஸுமே எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு இருக்குது. அப்போ தான் பப்ளிக் வந்து அப்ஜெக்ஷன் வராது. நாம் ஃபீட் பண்ணுற dogs முதல்ல வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தெருவில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம எங்கெங்கே போகிறோமோ அங்கே இருக்க dogs எல்லாம் வந்து அவங்க பாப்புலேஷனை குறைக்கணும். அந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டோம்னாலே முக்கால்வாசி வந்து நமக்கு பப்ளிக் இருந்து அந்த அப்ஜெக்ஷன் வராது. ஏன்னா ஸ்மூத்தாக போகலாம் பப்ளிக்கோட. அதே மாதிரி வருஷம் வருஷம் வந்து ஏஆர்வி, அது ஆப்ரேஷன் பண்ணுறப்ப ஏஆர்வி போட்டுருவாங்க. அந்த ஏஆர்வியும் குடும்ப கட்டுப்பாடும் பண்ணிட்டாலுமே முக்கால்வாசி பப்ளிக் வந்து அப்ஜெக்ஷன் கிடையாது. ஒவ்வொரு ஃபீடர்ஸுமே அவங்களோட ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த நாய்களோட எண்ணிக்கை அதிகப்படாது, அதிகமாக வராது.
பொதுவாக இப்போ நீங்கள் வந்து எத்தனை பிராணிகளை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? இவங்களுக்கான செலவுகள் வந்து உங்களுக்கு எவ்வளவு ஆகுது ஒரு அப்ராக்சிமேட்டாக? இதுக்கு நீங்கள் எவ்வளோ சிரமப்படுறீங்க? வெளியில இருந்து எந்த மாதிரி உதவிகள் வந்து உங்களுக்கு வந்தால் இன்னும் பெஸ்ட்டாக நீங்கள் இந்த சர்வீஸ் பண்ண முடியும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்கிட்ட வந்து நூற்றி இருபது dogs இருக்காங்க சார். ஒரு முப்பது பூனை கிட்ட இருக்காங்க. சில பறவைகள் இருக்கிறாங்க. மாடுகள் வந்து இப்போ நான் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு எட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்தாக ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய எனக்கு செலவுகள் அதிகமாகுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா எனக்கு தேவைப்படுது. அது நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் கடனில் இருக்கிறேன் நான். ஏன்னா மாதம் மாதம் சாப்பாடே வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் ஆகுது எனக்கு நாய்களுக்கு. இப்போ வந்து எனக்கு இது ரொம்ப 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 கஷ்டமான வாழ்க்கையாக போயிட்டுருக்கு. இவ்வளோ பேருக்கு நான் சாப்பாடு கொடுக்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் மெடிக்கல்ஸ் மெடி மெடிசன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டேஷன், டாக்ஸை கொண்டு வர டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. இதாமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதனால் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு இதில் தான் நாங்கள் இதை நடத்திட்டு இருக்கோம். யாராச்சும் நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், அதாவது சாப்பாடு செலவுக்கோ இல்லை ட்ரீட்மெண்ட் செலவோ டிரான்ஸ்போர்ட்டேஷனும் ஏதோ ஒன்று ஏற்றுக்கிட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா ரொம்ப என்னோடய சம்பளத்தில் வந்து நான் அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க கூட நான் வந்து ஹெல்ப் கேட்குறேன். மற்றபடி பப்ளிக் வந்து எனக்கு ஹெல்ப் கிடையாது. எனக்கு யாருமே டொனேஷன் அந்த மாதிரி கிடையாது. இதை பார்க்குற யாருனாச்சும் நல்ல உள்ளங்கள் வந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு செலவு ஏற்றுனா கூட பெட்டராக இருக்கும். ஏன்னா நாற்பதாயிரம் ரூபாய் எனக்கு சாப்பாட்டுக்கே ஆகுது. அது ஒவ்வொரு மாதமும் போராட்டமாக இருக்குது எனக்கு சாப்பாடு போடுறதுக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கேன் இதை. இதை பார்க்குறவங்க யாருனாச்சும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த டாக்ஸோட சாப்பாடு செலவு ஏற்றுக்கிட்டா ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.